உதகை கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் முறை கட்டாயமாக்கப்படுவது மீண்டும் கொரோனா காலத்திற்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தும் என்பதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
தென் மாநிலங்களை கடும் வெயில் வாட்டி வதைப்பதால் மலைவாசஸ்தலங்களான உதகை மற்றும் கொடைக்கானலுக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். ஒரே நேரத்தில் குவியும் பயணிகளால் அவ்வப்போது சாலைகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் வரும் மே 7ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை உதகை, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் முறையை கட்டாயமாக்க வேண்டுமென சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவால் சுற்றுலாவை மட்டுமே நம்பியுள்ள தங்கள் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்று வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
பாஸுன்றது தவறான ஒரு முடிவு சார். கவர்மெண்ட் அது எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. 2-3 மாதத்துக்கு தான் இங்கே வியாபாரமே நடக்கும். இந்த டூரிஸ்ட் வந்தால் தான் நமக்கு வியாபாரமே இருக்கும். அதோடு கூட வந்துக்கிட்டு ரோடு வந்துக்கிட்டு நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா நீலகிரியை பொறுத்தளவுக்கு ரோடு சிஸ்டம்னு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிறையா வாகனங்கள் வரும், மக்களும் கொஞ்சம் பயனடைவாங்கன்றது எங்களுடைய கருத்து.
உதகை, கொடைக்கானலுக்கு வரும் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் முன்னதாகவே ஹோட்டல் அறைகளை முன்பதிவு செய்திருப்பார்கள் என்பதால் இ-பாஸ் நடைமுறை பெரும் குழப்பங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் விடுதி உரிமையாளர்களும் தெரிவிக்கிறார்கள். இதேபோல இந்த 2 மாத வருமானத்தை வைத்தே குடும்பத்தின் ஒரு வருட தேவைகளை நிறைவேற்றும் சுற்றுலா வழிகாட்டிகளும் கவலையடைந்துள்ளனர்.
அந்த கொரோனா காலம் போல இந்த சீசன் காலம், நாங்கள் கடன் வாங்கின கடனை திருப்பி செலுத்துகிற காலம் இந்த மே ஜூன் மாதம். அதை இந்த மக்களுக்கு இந்த இ-பாஸ் முறை நடைமுறைக்கு வந்தால் மிகவும் பாதிக்கப்பட்டு இந்த ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலை பாதி பேத்துக்கு வந்துவிடும்.
கரெக்டாக அந்த 2 மாதத்துல தான் நாங்கள் சம்பாரிச்சு எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவோம். இப்போ எங்களுக்கு அந்த வாழ்வாதாரமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிருச்சு. இந்த 2 மாசத்துல நீ வர கெஸ்ட்டுக்கு வந்து எப்படி நாங்கள் சம்பாரிச்சு எங்கள் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றி குடும்பங்களுக்கு நாங்கள் எப்படி கஞ்சி ஊற்ற போகிறோம்னு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது இல்லாமல் இன்னொன்று என்னன்னா, நாங்கள் இந்த ஜூன் மாதம் வரைக்குமே நாங்கள் புக்கிங்லாம் எடுத்து வச்சிட்டோம். ஏப்ரல் மே இந்த 3 மாதத்துக்கு தான் கொடைக்கானல் ஃபுல் பீக் சீசனாக இருக்கும். அந்த 3 மாதத்துக்கு உண்டான புக்கிங் நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து 30ஆம் தேதி தான், ஜூன் 30 வரைக்கும் தான் அலௌடுன்றாங்க. அதுக்கு இப்போ வர கெஸ்ட்டுக்கு இ-பாஸ் கிடைக்கலன்னா அவங்க வர ஹோட்டலுக்கும் நஷ்டம், எங்களுக்கும் நஷ்டம், எங்கள் வாழ்வாதாரம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இ-பாஸ் பெறுவதற்கான தற்போதைய நெறிமுறைகள் என்ன, எத்தனை வாகனங்களுக்கு அனுமதி போன்ற தகவல்கள் வெளியிடப்படாத நிலையில் இந்த முறையால் தங்களது தினசரி நடவடிக்கைகளும் பாதிக்கப்படும் என்கிறார்கள் உள்ளூர் மலைக்கிராம மக்கள்.
இப்போ ஒரு நல்லது கெட்டதுக்கு நாங்கள் இப்போ கீழே இருந்து இங்கே மேலே ஏதாச்சும் ஒரு நல்லது கெட்டது சாவு இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அப்போ இ-பாஸ் போட்டு வர்றாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ அவங்க ஏதாவது ஒரு இதில் பாதிக்கிறாங்க. இப்போ டூரிஸ்ட் வர்றவங்களுக்கு இ-பாஸ் பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்ல கெட்ட காரியத்துக்கு எல்லாம் வரணும்னா அவங்களாம் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. இ-பாஸ்ன்றது வந்து இது ஒரு இது தேவையில்லாத ஒரு விஷயங்கள்.
இ-பாஸ் நடைமுறைக்கு மாற்றாக மாற்று சாலை வழித்தடங்கள் வழியாக கொடைக்கானல், உதகைக்கு செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது.
வாகன போக்குவரத்து நெருக்கடி இருக்கின்ற ஒரு காரணத்தை கொண்டு வராங்கன்னா, வாகன போக்குவரத்து நெருக்கடி இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை கொடைக்கானல் மக்களுடைய சார்பாக நாம் சில கோரிக்கைகள் வைக்கிறோம்.
கொடைக்கானலுக்கு மாற்றுச்சாலை திட்டத்தை அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதான் எங்களோட கோரிக்கை. அந்த மாற்றுச்சாலை என்பது கொடைக்கானலுக்கு வந்து பேத்துப்பாறை வழியாக பழனி, உள்பட்டி வழியாக பழனி, அப்புறம் மூணாறு சொல்லக்கூடிய மதுரையிலிருந்து மூணாறு சொல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை திறந்து விடணும்.
அதே சமயம் சுற்றுலா பயணிகள் வருகையால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவது உள்ளிட்ட காரணங்களால் இ-பாஸ் முறையை உள்ளூர் மக்கள் சிலர் வரவேற்றுள்ளனர்.
நீலகிரி மாவட்டத்தில் ஏற்கனவே சம்மர் சீசனில் நிறைய தண்ணி பற்றாக்குறை இருக்கும்பொழுது இத்தனை டூரிஸ்ட்க்கு எப்படி தண்ணி கொடுக்கறது, அதே போல் பார்க்கிங் எப்படி ரெகுலேட் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இந்த சென்சஸ் எடுக்க சொல்லியிருக்காங்களே தவிர்த்து யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக கிடையாது. இன்னொன்று, இதுக்கு வந்து ஒரு டெட்லைன் கிடையாது, இவ்வளோ பாசஸ் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ வேணால் இஷ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க, நோ பேமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
இருப்பினும் இ-பாஸ் முறை கட்டாயமாக்கப்பட்டால் மீண்டும் கொரோனா காலத்திற்கு செல்லக்கூடிய நெருக்கடி நிலை ஏற்படும் என்பதும் பெரும்பாலான மக்களின் கவலையாக உள்ளது. இவற்றை கருத்தில் கொண்டு இ-பாஸ் நடைமுறை உத்தரவை உயர்நீதிமன்றம் திரும்பப் பெற வேண்டும் என்று உதகை, கொடைக்கானல் மக்கள், வர்த்தகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். Sun News செய்திகளுக்காக செய்தியாளர்கள் கார்த்திக் மற்றும் கௌதம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.